வணக்கம். மொய் விருந்து விழா இது பெரும்பாலும் தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது. பொருளாதார நிலையில் மிகவும் பின்தங்கி இருப்பவர்களை உறவினர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள் என பலரும் பண உதவி செய்து அவர்களின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காகவே மொய் செய்யும் பழக்கம் உருவானது. இதனை ஒரு நிகழ்ச்சியாக நடத்தி வருகின்றனர். ஆனால் நாளடைவில் மொய் செய்யும் பழக்கம் முன்னேறி தற்போது எந்த விசேடமாக இருந்தாலும் கண்டிப்பாக மொய் செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். இந்த மொய்யை வட்டியில்லா கடன் என்று கூட சொல்லலாம். நமது வீட்டில் ஏதேனும் விசேடம் நடைபெறுவதற்கு மொய் 1 லட்சம் ரூபா வசூல் செய்கிறேன் எனில் அது நமக்கு வட்டியில்லா கடனையே அமைகிறது. மொய் செய்தவர்களின் வீட்டில் ஏதாவது விசேடம் நடந்தால் கிடைக்கப்பெற்ற மொய்யை திருப்பி கொடுப்பார்கள். அத்துடன் விரும்பினால் மேலதிகமாகவும் சேர்த்து கொடுப்பார்கள். இப்படி வந்த நடைமுறையே மொய். ஆடி மாதத்தில் தான் மொய் விருந்து நடைபெறுகிறது. ஏனெனில் ஆடி மாதத்தில் திருமணம் நடக்காது. அத்துடன் விவசாயமும் செழிப்பாக இருக்காது. இந்த நிலையை சமாளிப்பதற்கு ஆடி மாதம் பொருத்தமாக இருந்தது. மொய் கொடுத்ததையும் மொய் வாங்கினதையும் ஒரு நோட் புக்கில் எழுதி வைப்பர். 5 வருடங்களுக்கு ஒரு முறை மொய் விருந்து விழா நடைபெறும். தற்போது ஒரு மடங்கு மொய் வாங்கினால் அதை 2 மடங்காக திருப்பி வழங்கும் நடைமுறை இருந்து வருகிறது. இது அவரவர் விருப்பங்களை பொறுத்ததாகும். நன்றி, வணக்கம்.